சார், ஈரோடு மாவட்டத்தில் கொங்கலம்மன் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயம். இது வந்து ஹெச்ஆர்என்சியின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோவில்களுக்குன்னு சில சொத்து பத்து இருக்குது, சில வணிக வளாகங்கள், கடைகளுமே இருக்குது. அதில் வந்து நேதாஜி அந்த வீதியில் அமைந்திருக்கக்கூடிய எண் எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது சதுர அடியில், எண் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நேதாஜி வீதியில் இருக்கக்கூடியதில் ஒரு எழுநூற்றி சொச்சம் சதுர அடியில் உள்ள ஒரு கடை. அந்த கடை வந்து ஏற்கனவே முருகாயம்மாள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹிந்து பெண்மணி பேரில் இருக்குது. கடை மட்டும்தான் அவங்க பேரில் இருக்குது. ஆனால் இப்போ அந்த கடையை வந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பிரதீப் அகர்வால் அப்படிங்கிற ஒரு பேரில். அப்போ அதை முறைப்படி மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. அடுத்ததாக இன்னொரு கடை நேதாஜி, இது வந்து அடுத்த வீதியில் இருக்குது. இந்த வீதி வந்து நம்பர் எண்பத்தி ஏழு. இந்த வீதியில் இருக்கக்கூடிய கடையோட சதுரடிங்கிறது நூற்றி இருபத்தி ஒரு சதுரடி. இந்த கடை வந்து பாஷா அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கு. இந்த கடையை வந்து அவருடைய மகன் அலாவுதீன் பெயரால மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் நிர்வாகம் இதில் மாற்றம் மாற்று கருத்தோ ஆட்சேபனையோ இருந்தால் நீங்க இந்த நோட்டீஸ் கொடுத்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற நோட்டீஸை பத்திரிகையில வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த பத்திரிகை செய்தியை ஒட்டி இந்து முன்னணி இது சம்பந்தமாக தங்களுடைய ஆட்சேபனையை முதல் ஆளாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுபோல் அங்கு இருக்கக்கூடிய மக்களையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீங்களும் உங்களுடைய ஆட்சேபனையை நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமீப ஒரு வாரமாக பார்க்கிறோம், இந்து முன்னணி இரண்டு சிறப்பான செயல்கள். ஒன்று, இது ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்கு, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, இதே அந்த மக்கள் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், உங்களுடைய ஆட்சேபனையை தெரிவிங்கன்னு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அதே போல் வக்ஃபு ஆக்ட் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது சம்பந்தமாக பலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்னு கவர்மெண்ட் சொன்ன பொழுது அதற்கும் அவங்க ஒரு விழிப்புணர்வு விஷயங்களை சொல்லி இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு காடேஸ்வரா சுப்பிரமணியர் அவர்களே இந்த இதில் ஃபைல் தன்னுடைய இதை பதிவு செய்துவிட்டு மக்களையும் இந்து மக்களையும் இதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலான்னு ஒரு விழிப்புணர்வை தூண்டியிருக்கிறாங்க. ஆகவே இந்த செயல்களுக்காகவே நம்ம இந்து முன்னணியை பாராட்டலாம். நாம் தொடர்ந்து பார்க்கிறோம், இந்து கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை மாற்று மதத்தினர் தொடர்ந்து அதை வந்து அனுபவித்து வருவதை பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை, அது அறநிலையத்துறையா இல்லை கொள்ளைத்துறையான ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கமெண்ட் அடிக்கிறாங்க. சேகர் பாபு அந்த அமைச்சராக வந்ததிலிருந்து இது வரைக்கும் ஆறாயிரம் கோடிக்கு அதிகமான சொத்துக்களை மீட்டு இருக்கிறோம். இப்போ நடந்த முருகன் மாநாட்டிலே கூட அதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக பேசினார்கள். நாம் தொடர்ந்து கேட்டிருக்கோம், அதை வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்க. எத்தனை சொத்துக்களை யார் யாரிடமிருந்தெல்லாம் மீட்டீர்கள், அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக அதை அனுபவித்து வந்தார்கள், அதில் அரசியல்வாதிகள் எத்தனை பேர், இந்து மதம் சாராதவர்கள் எத்தனை பேர், இந்து தெய்வங்களை பழித்தும் இழித்தும் பேசிக்கொண்டிருப்பவர்கள் யாராவது அனுபவிச்சிருக்கிறாங்களா, இதெல்லாம் எத்தனை வருஷங்களாக அவங்க அனுபவிச்சாங்க, வாடகையாகவோ இல்லை குத்தகையாகவோ இது வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, சரி இது வரைக்கும் எதுவும் அவங்க கொடுக்கல அப்படின்னா அவர்கள் மீது நீங்கள் விதித்த அபராதம் என்ன இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக நாம் ஸ்ரீ டிவியில் கேட்டிருக்கோம். ஆனால் ஒரே ஒரு யூடியூபருக்கு மட்டும் நம்ம இந்த கேள்வி கேட்டதெல்லாம் அவருக்கு தெரியல. பாவம், நாம் கோயில் விஷயமாக தினமும் ஏதோ ஒரு வகையில் ஹெச்ஆர்என்சி நடத்தக்கூடிய அட்டூழியங்களை செய்திகள் சிந்தனைகள் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பாவம் அவர் இதெல்லாம் பார்க்கறது இல்லை போல இருக்கு, அவர் சொல்கிறத மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறார். அது ஒரு பக்கம் போகட்டும். ஆனால் நாம் தொடர்ந்து இந்த தர்மத்திற்காக பேசிக்கொண்டு இருக்கிறோம். இந்த அரசு அப்படிங்கிறது இந்துக்களுக்கான அரசு மட்டுமல்ல, அனைவர்களுக்குமான அரசு அப்படின்னு சொன்னா கூட, ஆனால் இந்துக்களுக்கு பல விஷயங்களில் துரோகம் செய்கிறது அப்படின்னு பார்த்துருக்கோம். பல கோயில்களில் வந்து குத்தகைக்கு விட்டுருக்கிறது மாற்று மதத்தினர் விட்டுருக்காங்க. நம்ம என்ன என்ன சொல்றோம்னா, இப்போ வக்பு சொத்தே அவங்க கோயிலே வக்பு சொத்துல இருக்குங்கிறது தான் இப்போ நிறையா பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். நுங்கம்பாக்கம், வடபழனி போன்ற பகுதிகளெல்லாம் அந்த கோயிலுக்கு உரிய சொத்துக்கள் வந்து மாற்று மதத்தினர் இருக்காங்க அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் வடபழனி முருகன் கோயிலுடைய அந்த வழியில வந்து மசூதி போகிறதுக்காக வழி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விருகம்பாக்கம் எம்எல்ஏவே குரல் கொடுத்ததை அந்த விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். ஆகவே மாற்று மதத்தினருக்கு இந்து கோயிலின் நிலங்களை கொடுக்குறதுன்னா இவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏற்கனவே இதே ஸ்ரீ டிவியில் நம்ம பேசியிருக்கிறோம். திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயில், அதை சுற்றி கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கடைகள் இருக்குது. அதில் பல கடைகள் இப்போ ஏலம் எடுக்கிறது இந்துவாக இருப்பாங்க, உள்வாடகை பார்த்தீங்கன்னா வே மாற்று மதத்தினருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் கண்டும் காணாமல் அங்கே ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த அரசு இந்துக்களுக்கு பல விஷயங்களை துரோகம் செய்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் அப்படி துரோகம் செய்யலை அப்படின்னு சொல்றதுக்காக இப்பொழுது அகில உலக இந்து இந்த முருகன் மாநாடு நடத்தினாங்க.
முருகன் மனம்,
அந்த முருகன் மாநாட்டில் நடத்தி அதில் ஒரே ஒரு விஷயம், பல தீர்மானங்கள் அதில் கொண்டு வந்தாங்க. ஒரு தீர்மானம் வந்து கந்தசஷ்டி பாராயணம் நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளவு பொங்கியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்குறோம். விசிகாவுடைய ரவிக்குமாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவர்களுக்கு ஆதரவாக யூடியூப்ல பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், தீகா இருக்கட்டும்.
தீகா வீரமணி.
தீகா வந்து நீங்கள் கணக்கு வழக்கு பார்க்கறது தான் ஹெச்ஆர்என்சியோட வேலை, நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் சொல்லியிருக்காரு. ஆனால் அர்ச்சகரை நியமிக்கிறது, ஆகம விஷயங்கள் எல்லாம் தலையீடு பண்ணும் பொழுது கம்கமாக இருந்தாங்க. ஆனால் இந்த மாநாடு நடத்திய பிறகு கணக்கு வழக்கு பார்க்கறது மட்டும்தான் கணக்கு புள்ள வேலை தான், நீ வந்து மாநாடு நடத்துறதோ அந்த பிரச்சாரம், இந்து பிரச்சாரம் செய்யறது உன்னுடைய வேலை இல்லை அப்படிங்கிறது. இப்போ வந்து ஆர் எஸ் பாரதி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அந்த தீர்மானத்துல இருக்கிறது அனைத்தும் ஸ்டாலினுக்கு தெரியும் அப்படின்னு சேகர் பாபு சொல்றாரு. ஆனா எங்க நம்முடைய இஸ்லாமிய ஓட்டுகளும் முஸ்லீம் ஓட்டுகளும் போயிட்டு பயந்துட்டு ஆர் எஸ் பாரதி அப்படி நடக்கிறதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறார். அந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் சொல்றாரு இந்த தீர்மானம் என்ன இருக்குங்கிறது ஸ்டாலினுக்கு தெரியுங்கிறாரு. அறிவாலயத்துல காவலுக்கு நிப்பாரு, இல்லாட்டினா எங்க அமைச்சர்கள் வீட்டுல ஏதாவது ரைடு நடந்ததுன்னா சரவணபவன்லேருந்தோ இல்ல மற்ற ஹோட்டல்கள்லேருந்து சங்கீதாலேருந்து வரக்கூடிய டிஃபனை சாப்பிட்டுட்டு பொங்கலை சாப்பிட்டுட்டு வந்து வெளியில் நின்று இந்த வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு என்ன உள்ளே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதவு தொலை வழியாக அப்படியே பார்த்துட்டு யார் யாரெல்லாம் ரைடுக்கு வராங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆளுக்கு தெரியுமா அந்த விஷயம் அப்படிங்கிறது தான். எதுக்குன்னா அந்த ஒரு பதற்றம், இது வந்து மதச்சார்பற்ற அரசு, இது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்லிக்கிட்டு இந்து மதத்திற்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்கள் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் இது நடந்திருக்குது. இதை இந்து முன்னணி மிகப்பெரிய அளவில் இது ஒரு போராட்டமாக முன்னெடுக்கும், நமக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.